அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதலே காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் TNUSRB செலெக்ஷன் ப்ராசஸில் நிறைய மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்ற செய்தி கசிந்த வண்ணம் இருந்தது. நிறைய நியூஸ் சேனல்லையுமே இந்த விஷயத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த பிடிஎஃப் தான். இதையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆச்சு. எனக்குமே நிறைய மாணவர்கள் அனுப்பி விட்டுருந்தீங்க. இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே உண்மைதான், சரிங்களா? எல்லா துறையிலையுமே காலத்திற்கு ஏற்றாற் போன்று மாற்றங்களை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துட்டு தான் இருக்குது. இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம தமிழ்நாடு காவல்துறையிலையும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு கமிஷனை ஏற்படுத்தினாங்க. அந்த கமிஷன் சில விஷயங்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. அதை தான் அந்த பிடிஎஃப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன சார் மாணவர்கள் வந்து பயப்படுற மாதிரியான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் tnusrb தான் மேஜராக வந்து ஆட்களை தேர்வு செய்து கொடுக்கிறது. si செலெக்ஷன் மூலமாகவும் பிசி செலெக்ஷன் மூலமாகவும் ஆட்களை தேர்வு செய்வது tnusrb தான். டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒனில் டிஎஸ்பி வந்து எடுக்கிறாங்க. அதில் ரொம்ப அதிகமான ஆட்களை தேர்வு செய்வது கிடையாது. அப்போ இந்த இந்த தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கிற மாணவர்கள் தான் பயப்படுறீங்க இப்போது. அப்போ அப்படி என்ன சார் பயப்படுற மாதிரியான விஷயம் இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிசிக்கு எலிஜிபிலிட்டி இது வரைக்கும் டென்த்தாக இருந்துச்சு. இதில் இந்த கமிஷன் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுதுன்னா டுவெல்த்து அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுது. சேலரி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி சில்லறை இருந்துச்சு. இப்போ இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படின்ற அளவுக்கு உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்போர்ட்ஸ் கோட்டா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதை அஞ்சு பர்சன்ட்டாக குறைக்கணும்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணாலே ஃபார்ம் த்ரீ அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அடுத்தது மெடல் வின் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஃபார்ம் டூ, ஃபார்ம் ஒன் அப்படின்னு சொல்லி இதில் இருக்குது. இது வரைக்கும் இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பதினாறு கேம்ஸ் இருக்குது, சரிங்களா? பதினாறு கேம்ஸ் இருக்குது. அந்த பதினாறு கேம்ஸ்லேயுமே Form three, form two, form one வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு அப்படின்றது கொடுத்துட்ருக்காங்க பிசி மற்றும் எஸ்ஐ செலெக்ஷனில். இது வந்து பார்த்திங்கன்னா குறைக்க சொல்லியிருக்கிறாங்க. மற்றும் அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது, மெடல் யார் வின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா பார்ட்டிசிபேட் பண்ணாலே ஃபார்ம் த்ரீ கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இனி வரக்கூடிய செலெக்ஷனில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷன் இது வரைக்கும் எப்படி நடக்குது அப்படின்னீங்கன்னா எழுபது mark written examination main exam நடக்கும். அது அப்ஜெக்டிவ் டைப்பில் நடக்கும். அப்ஜெக்டிவ் டைப்னால் என்ன சார்னா சரியான விடையை தேர்வு செய்கன்னு சொல்லி நான்கு விடைகள் கொடுத்துருப்பாங்க. அதில் எது சரியோ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் மெயின் எக்ஸாமினேஷன் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இந்த கமிஷன் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுதுன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் ரெக்கமெண்ட் பண்ணுது. சரிங்களா? எழுதுகிற டைப்பில் இந்த கமிஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உடற்தகுதி தேர்வுக்கு பதினஞ்சு மார்க். சரிங்களா? இந்த கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணுற மெயின் எக்ஸாமினேஷன் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கு இல்லையா, எழுதுகிற மாதிரி, அதுவுமே எழுபது மார்க்குக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் இதுக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் நடக்க போகுது. அதுக்கு பதினஞ்சு மார்க் தான். இன்டர்வியூக்கு பத்து மார்க் இதுக்கு முன்னாடி இருக்குது, இது வரைக்கும் இருக்குது. இப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து மார்க் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்பெஷல் மார்க் வந்து அஞ்சு மார்க்கு இதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பெஷல் மார்க்கு அஞ்சு மார்க்கு, எல்லாமே ஒன்று தான், சேம் தான். தற்பொழுது சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருவதற்கு இந்த கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வரைக்கும் சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னீங்கன்னா எழுபது மார்க்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். இதுதான் மெயின் எக்ஸாமினேஷன். இது இல்லாமல் எலிஜிபிலிட்டி பேப்பர் அப்படின்னு சொல்லி தமிழ் தனியாக இருக்கும், அதை விட்டுருங்க. சரிங்களா? ப்ளஸ்ஸு ஃபிசிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு மார்க்கு, இன்டர்வியூக்கு பத்து மார்க்கு, ஸ்பெஷல் மார்க்கு அஞ்சு மார்க். ஆக மொத்தம் நூறு மார்க்குக்கு இது வரைக்கும் செலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த கமிஷன் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுது அப்படின்னா எழுபது மார்க்குக்கு தான் மெயின் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. ஆனால் அது அப்ஜெக்டிவ் டைப்பில் இல்லை. அது என்ன சார் அப்ஜெக்டிவ் டைப் அப்படின்னா நாலு ஆப்ஷன் கீழே கொடுத்து அதில் சரியான விடை எதுன்னு தேர்வு செஞ்சு எழுதுகிறோம் இல்லையா, அந்த டைப்பில் இருக்க போகிறது கிடையாது. டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்க போகுது. இந்த கமிஷன் அதை தான் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் மற்றது எல்லாமே ஒன்று தான். பதினஞ்சு மார்க் ஃபிசிக்கலு, பத்து மார்க் இன்டர்வியூ, அஞ்சு மார்க்கு ஸ்பெஷல் மார்க். ஆக மொத்தம் நூறு மார்க்குக்கு செலெக்ஷன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனில் மாற்றமாக இந்த கமிஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற விஷயம். சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் யாருமே பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சிலபஸ் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. சார் நீங்கள் வேறு மாடல் கொஸ்டின் பேப்பரும் சிலபஸும் அப்டேட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்களே, டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஓப்பன் கோட்டாவுக்கு சேஞ்ச் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நான் வந்து ஒரு வருஷமாக படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ வரக்கூடிய செலெக்ஷனில் நிச்சயமாக எந்த மாற்றமுமே இருக்காது. டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு சிலபஸ் மாறும், அவ்வளோதான். மற்றபடி ஓப்பனுக்கு இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை தான் இருக்கும். சரிங்களா? எஸ்ஐ செலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் யாருமே பயப்பட தேவையில்லை.
சரிங்களா? இந்த கமிஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குது. இதை வந்து அரசு வந்து அங்கீகரிக்கணும். அங்கீகரித்ததுக்கப்புறம் மேபி வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனில் இதில் சொல்லியிருக்கிற விஷயங்களை tnusrb ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக தயாராகிட்டு இருக்கிற மாணவர்கள் இந்த செலெக்ஷன்லேயே போயிடுங்க. இதுதான் கொஞ்சம் ஈஸியான செலெக்ஷனாக இருக்கும். அதுக்கு அடுத்துலாம் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? புதிய நடைமுறைகளை கொண்டு வர போகிறாங்க. அப்போ மாணவர்கள் பயந்த விஷயமே என்ன, சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா சார்னா கேட்டிங்க. நம்ம விசாரித்த வரைக்கும் நல்லா விசாரிச்சிட்டோம். சரிங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச சார் எல்லாத்தையுமே விசாரிச்சிட்டோம். நிச்சயமாக வரக்கூடிய செலெக்ஷனில் இந்த புதிய நடைமுறை இம்ப்ளிமெண்ட் ஆகாது, இது இதுக்கப்புறம் வரப்போகிற செலெக்ஷனில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் si செலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த மாற்றமும் இருக்காது, மாணவர்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்தது பிசி செலெக்ஷன். வரக்கூடிய பிசி செலெக்ஷனில் இந்த மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பு குறைவு தான். பிசி செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் முடிஞ்சதுமே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவான வேக்கன்சி தான் சொல்கிறாங்க. அப்போ டென்த்து அடிப்படையாக கொண்டு தான் இந்த பிசி செலெக்ஷனுமே இருக்கும். அதனால் மாணவர்கள் பயப்பட தேவையில்லை. சார் நான் வந்து டிப்ளமா படிச்சிருக்கேன் சார், நான் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ படிச்சுட்டு இப்போ போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன், நான்லாம் எலிஜிபிளான்னு கேட்டிங்கன்னா எலிஜிபிள் தான். இது வரைக்கும் என்ன முறை இருக்குதோ இதுதான் வரக்கூடிய செலெக்ஷன்லையும் இருக்கும். மேபி அடுத்தடுத்த செலெக்ஷனில் இது மாறும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் இதை தான் பயந்துட்டு இருந்தீங்க, நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்ம நல்லா விசாரிச்சிட்டோம். அதனால் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் வந்து நல்லா படிங்க. சரிங்களா? வந்து பார்த்திங்கன்னா அந்த கமிஷன் ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையுமே மாற்றம்ன்றது ரொம்ப அவசியம்தான். குற்றங்கள் எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த நாலேஜ் வந்து ஆஸ்பிரண்ட் மத்தியில் இருக்கணும். சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறவங்களுக்கு இந்த தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி புதுசாக நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நிச்சயமாக இது வந்து வரக்கூடிய செலெக்ஷனில் இருந்தால் இருக்கும், இப்போ கிடையாது. அதனால் யாரும் வந்து பயப்படாதீங்க, கரெக்டாக படிங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சுருக்கிறவங்களாம் இந்த செலெக்ஷனையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயன்படுத்துங்க. அடுத்தடுத்த செலெக்ஷன்லலாம் அது குறைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக மொத்தம் கன்க்ளூஷன் என்னென்னா, இப்போ வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனில் எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப்ல இருக்கிற விஷயத்தை நினச்சி பயப்பட தேவையில்ல. ஜஸ்ட் வேணால் பார்த்துக்குங்க. அப்போ டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எந்தெந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கணும்னு சொல்லி இந்த கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. அப்போ நம்ம டிஎன்பிஏ போனால் கூட இதெல்லாம் நமக்கு டெவலப் பண்ணுறதுக்கு தான் அங்கே வந்து கிளாஸஸ் வந்து கொண்டு போவாங்க. இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணுறதுக்கு வேணால் நீங்கள் இதை ஒரு டைம் பாருங்கள். சரி, நம்ம குரூப்பில் வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து கொடுத்துருக்குறோம். மற்றபடி நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் இதில் ஒன்றுமே இல்லை. சரிங்களா? பிசி செலெக்ஷனுக்கு படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுமே நல்லா படிங்க. அடுத்தடுத்த செலெக்ஷனில் தான் அவங்க அந்த மாற்றத்தை வந்து கொண்டு வருவாங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.